அருள்மிகு காவல் மாரியம்மன் திருக்கோவிலில் திருநெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது கோவை வெரைட்டி ஹால் சாலையில் உள்ள காவலர் குடியிருப்பில் அமைந்திருக்கும் அருள்மிகு காவல் மாரியம்மன் திருக்கோவிலின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது இவ்விழாவானது செவ்வாய்க்கிழமையன்று மங்கள இசையோடு முளைப்பாரிகை தீர்த்த குடங்கள் திருக்கோயிலுக்கு எடுத்து வருதல் திருவிளக்கு வழிபாடு மூத்த பிள்ளையார் வழிபாடு அனுமதி பெறுதல் ஐம்போத வழிபாடு என பல்வேறு பூஜைகளுடன் துவங்கியது புதன்கிழமை அன்று மங்கள இசை திருப்பள்ளி எழுச்சி கருத்தினால் திருமஞ்சனம் விமான கலசம் நிறுவுதல் திருச்சுற்று மூர்த்திகளுக்கு எண்வகை மருந்து சாத்துதல் பிரசாதம் வழங்குதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன வியாழக்கிழமை அன்று மூர்த்திகளுக்கு அணைந்து ஆட்டி காப்பனி வித்தல் காவல் மாரியம்மனுக்கு நான்காம் கால வேள்வி நூற்றி எட்டு வகையான காய்கனி கிழங்கு உள்ளிட்ட மூலிகை ஆகுதி பொருட்கள் ஆகுதி போன்ற பூஜைகளைத் தொடர்ந்து திருக்குடங்கள் திருக்கோயிலை வலம் வருதல் விமான கலசத்திற்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் தலைமையிலும் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் முன்னிலையிலும் சிறப்பாக நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ ஐயனார் ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹரஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமிகள் மற்றும் காவல்துறை துணை ஆணையர் கார்த்திகேயன் வெரைட்டி ஹால் சாலை காவல் ஆய்வாளர் முத்துலட்சுமி கலந்து கொண்டார்கள் இத்திருக்கோவிலில் அருள்மிகு அரசடி விநாயகர் அருள்மிகு செல்வ விநாயகர் அருள்மிகு அம்மையப்பர் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் அருள்மிகு பாலமுருகன் அருள்மிகு முனியப்ப சுவாமி மற்றும் நவக்கோள்கள் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது மேலும் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது இதில் தலைமை தலைவர் உதவி ஆய்வாளர் மாரிமுத்து செயலாளர் உதவி ஆய்வாளர் ரவி பொருளாளர் திருமதி ரேவித்தி ஆசை தம்பி விழாக்குழு உறுப்பினர்கள் உதவி ஆய்வாளர்கள் சுப்பிரமணி முருகேசன் குமரவேல் ரங்கநாதன் மற்றும் ராஜேஷ் மருதராஜ் ரமேஷ் பாபு ஆறுமுகம் பக்தர்கள் விழா கமிட்டி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இருக்கேன் இந்த கோயிலானது கோவை ரோடு காவலர் குடியிருப்புல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலீஷ்காரர் இங்கிலீஷ் போலீஸ் இருக்கிற காலத்திலேயே இந்த கோயில் இருக்கு அரசமரப்படி விநாயகர் தான் முதல் முதல் நீங்க இது பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எங்களுக்கு முன்னாடி இருந்த காவலர்கள் அதை வந்து முதல் முதல் பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணாங்க இந்த கும்பாபிஷேகம் வந்து நாலாவது கும்பாபிஷேகம் இது வந்து இப்போ சிறப்பு அழைப்பாளர்களா குமார மடாலய மனாதிபதியும் காவல் நமது காவல் மாரியம்மன் கோயில் விரைட்டி போட்ட குடியிருப்பு காவலர் குடியிருப்புக்கு மத்தியில் இது ஒரு அரசமரமும் விநாயகருமாக வழிபட்டு பிறகு கன்னிமார் சாமிகளை ஸ்தாபித்து அதன் பிறகு காவல் மாரியம்மன் இங்க அருளாட்சியில் இருந்திருக்கு முழுக்க முழுக்க காவலர் முழு நம்ம நூறாண்டுகளாக வழிபட்டு வருகிறார்கள் நான்காவது குடமுழுக்கு விழா இந்த ஆண்டு இந்த அண்ணன் மாரிமுத்தவர்களுடைய முழு ஏற்பாடு அவருடைய ஏற்பாட்டுலதான் இது நடந்துட்டு இருக்குது சுவாமிகள் சுவாமிகள் கோவை மாநகர காவல் ஆணையர் கோவல் காவல் துணை ஆணையர் தெற்கு சரக உதவி ஆணையர் மற்றும் அனைத்து காவலர்களுக்கும் எங்களது திருக்கோவில் கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் அரசமரம் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து அரசமரத்தடிய விநாயகர் மட்டுமே வழிபட்டு குடியிருப்பு மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வழிபட்டு வர்றாங்க இந்த காவல் மாரியம்மன் கோயில் அது கடந்த நூறாண்டு கால பழமையான கோயிலாகும் இந்த மாரியம்மன் குடியிருப்பிலிருந்து வந்து அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் தங்கள் குழந்தைகள் நல்ல முறையில் படித்து பெரிய பெரிய உதவி பதவிகளை பற்றி இப்போ நல்ல நிலைமையில் இருக்காது இதெல்லாம் முக்கியமான காரணம் இந்த காவல் மாரியம் என்பது மிக நட்பான இது வணக்கம் மகள்மிகு காவல் மாரியம் கோயிலிருந்து பேசுறேங்க என் பேர் ரேவதி இந்த கோயில் வந்து பழமை வாய்ந்த கோயில் நாங்கள் இங்கே குடியிருக்கிறதுனாலேருந்து எல்லா குழந்தைங்களுமே எல்லா பெரிய அளவில் லெவலில் இருக்கிறாங்க எல்லா பேரண்ட்ஸும் சந்தோஷமாக இருக்கிறாங்க காவலர்களும் நல்லபடியாக போய் வந்து நல்லபடியாக எல்லாருமே இங்கேருந்து ரிட்டையர் ஆகி போகிறாங்க அதனால் மாரியம்மனுக்கு ரொம்ப சிறப்பானது எல்லாரும் மக்களும் கலந்து சிறப்பித்து கொடுத்ததுக்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி காவல் மாரியம்மன் சந்தோஷமா காவல் குடியிருப்புல அத்தனை மக்கள் சந்தோஷமா இருக்காங்க நாங்க வந்து எழுவத்தஞ்சு வருஷம் ஆச்சு நான் வந்ததுல இருந்து நம்பிக்கையோட சாமி கும்பிட்டு போறேன் அம்மனை இவங்க நல்லபடியா எல்லாரும் நல்லா இருக்கும் எனக்கு அது சந்தோஷமா இருக்கு அந்த பாப்பா வந்து எங்களை ரொம்ப சிறு சிறப்பாக வச்சிருக்காங்க எவ்வளவு காவ குடியிருக்கு மட்டும் நல்லா இருக்காங்க